விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஐக்கிய அமெரிக்காவிலும் மேற்கிந்திய தீவுகளிலும் அடுத்த மாதம் ஆரம்பமாக இருக்கிறது 20க்கு 20 உலக கிண்ண போட்டிகள். இந்த போட்டிகளுக்காக பல அணிகள் அங்கே சென்றிருக்கின்றன. இந்நிலையில் பங்களாதேஷ் ஐக்கிய அமெரிக்காவுக்கு எதிராக 20க்கு 20 தொடர் ஒன்றிலே ஆடி வருகிறது. இந்த தொடருடைய முதலாவது போட்டி நேற்று நடைபெற்றது. இந்த முதல் போட்டியிலேயே பங்களாதேஷ் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. முதலில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை இழந்து 153 ஓட்டங்களை எடுத்தது. அணி சார்பாக டௌஹீத் ஹரிடோய் 58 ஓட்டங்களையும் மஹமதுல்லா 31 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். பந்துவீச்சில் ஸ்டீவன் டெய்லர் அமெரிக்க அணி சார்பாக 3 ஓவர்களில் 9 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை அவர் சாய்த்திருந்தார். பதிலுக்கு 154 என்ற இலக்கோடு களமிறங்கிய ஐக்கிய அமெரிக்க அணி 19.3 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை மாத்திரமிழந்து 156 ஓட்டங்களை எடுத்தது. அணி சார்பாக கொரி ஜே ஆண்டர்சன் 34 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஹார்மித் சிங் 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். போட்டியில் பங்களாதேஷ் சார்பாக முஸ்டாபிசுர் ரஹ்மான் 4 ஓவர்களில் 41 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை சாய்த்தார். மீதமாக 2 போட்டிகள் இருக்கும் நிலையில் முதல் போட்டியிலே வெற்றி பெற்ற ஐக்கிய அமெரிக்க அணி 1-0 என்ற அடிப்படையில் முன்னிலை வகிக்கிறது. ஐக்கிய அமெரிக்க அணிக்கு எதிரான இந்த தோல்வி பங்களாதேஷை இப்போது விமர்சனங்களுக்கு உள்ளாக்கியிருக்கிறது. வளர்ந்து வரும் ஒரு இளைய அணியிடம் தோற்று போயிருக்கிற பங்களாதேஷ் எப்படி இலங்கை, தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட பெரிய அணிகளை சந்திக்கப் போகிறது என்று இப்போதைய கேள்விகள் எழ ஆரம்பித்திருக்கிறது. இலங்கை தங்களது முதலாவது பயிற்சி ஆட்டத்தில் எதிர்வருகின்ற 28ஆம் தேதி ஆட இருக்கிறது. இந்த போட்டியிலே நெதர்லாந்தை இலங்கை சந்திக்க இருக்கிறது. இரண்டாவது பயிற்சி ஆட்டம் அயர்லாந்துக்கு எதிராக எதிர்வரும் 31ஆம் தேதி இடம்பெற இருக்கிறது. இரண்டு பயிற்சி ஆட்டங்களுக்கு பிறகு போட்டிகள் ஆரம்பமாக இருக்கிறது. இலங்கை இப்போது பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறது என்பதை கவனிக்க வேண்டும். அதே நேரம் இலங்கை அணியுடைய ஒருநாள் அணித்தலைவர் குசல் மெண்டிஸ் விசா பிரச்சினை காரணமாக அவருடைய அமெரிக்க பயணம் தாமதமாகிக் கொண்டிருந்த நிலையில் இப்போது அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து அவர் அமெரிக்கா திரும்ப இருப்பதாக செய்திகளும் கிடைத்திருக்கிறது. ஒரு முழுமையான அணியோடு வனிந்து அசரங்கடி சில்வாவினுடைய தலைமையின் கீழ் ஆட இருக்கிற இலங்கை 20க்கு 20 அணிக்கு எங்களின் வாழ்த்துக்கள். IPL போட்டித் தொடரினுடைய முதலாவது தகுதிகான ஆட்டம் நேற்று இடம்பெற்றது. போட்டியை அகமதாபாத் மைதானத்தில் இடம்பெற்றது. சரியாக இரவு 7:30க்கு ஆட்டம் ஆரம்பமானது. முதலில் துடுப்படுத்தாடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 19.3 ஓவர்களில் 159 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. ராகுல் திரிபதி 55 ஓட்டங்களை அதிகபட்சமாக அணி சார்பாக பெற்றுக் கொடுத்திருந்தார். பந்துவீச்சில் கொல்கத்தா அணி சார்பாக மிச்சல் ஸ்டார்க் 3 விக்கெட்டுகளையும் வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட்டுகளையும் சாய்த்தார்கள். பதிலுக்கு 160 என்ற இலக்கோடு களமிறங்கிய கொல்கத்தா 13.4 ஓவர்களில் 164 ஓட்டங்களை எடுத்து 2 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வாகை சூடியது. துடுப்பாட்டத்தில் வெங்கடேஷ் ஐயர் 51 ஓட்டங்கள், ஸ்ரேயாஸ் ஐயர் 58 ஓட்டங்கள். பந்துவீச்சில் தமிழக வீரர் நடராஜன் ஒரு விக்கெட்டை சாய்த்திருந்தார். விஜயகாந்த் வியாஸ்கான் 2 ஓவர்களில் 22 ஓட்டங்களை கொடுத்திருந்தார்.
விக்கெட்டுகள் எதுவும் அவருக்கு கிடைக்கவில்லை. நேற்றைய போட்டியிலே மிச்சல் ஸ்டார்க் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தேர்வு செய்யப்பட்டார். இந்த வெற்றியோடு இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறது கொல்கத்தா. IPL வரலாற்றை எடுத்துக்கொண்டால் அதிக முறை IPL இறுதிப் போட்டிக்கு தேர்வாகிய அணியாக சென்னை அணி இருக்கிறது. 10 முறை இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி 5 முறை கிண்ணம் வென்றிருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் அணி இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. இந்த தரவரிசையிலே 6 முறை இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி 5 முறை கிண்ணம் வென்றிருக்கிறது. கொல்கத்தா இந்த முறையோடு சேர்த்து 4வது முறையாகவும் இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி இருக்கிறது. 2 முறை கிண்ணம் வென்றிருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு 3 முறை இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி இருந்தும் அவர்களால் வெற்றி பெற முடியாமல் இருக்கிறது. IPL தொடரின் மற்றொரு பரபரப்பான ஆட்டம் இன்று இரவு 7:30க்கு இடம்பெற இருக்கிறது. போட்டியிலே ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரை சந்திக்கிறது ராஜஸ்தான் ராயல்ஸ். போட்டி அகமதாபாத் மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது. இறுதிப் போட்டிக்கு கொல்கத்தா தெரிவாகி இருக்கும் நிலையில் எப்படியான முடிவுகள் கிடைக்கும் என்பதை பொறுத்திருந்து நாங்கள் பார்க்கலாம். விராட் கோலி நடப்பு IPL தொடரிலே 708 ஓட்டங்களோடு அதிக ஓட்டங்களை பெற்றவர்களுக்கான வரிசையிலே முதலிடத்தில் இருக்கிறார். ஹர்ஷால் பட்டேல் 24 விக்கெட்டுகளை சாய்த்து தரவரிசையிலே முதலாம் இடத்தில் இருக்கிறார். முதலிடத்தில் இருக்கும் ஹர்ஷால் பட்டேலை முந்துவதற்கு இன்னும் 5 விக்கெட்டுகள் தேவைப்படுகிறது வருண் சக்கரவர்த்திக்கு. இதுவரைக்குமான போட்டிகளின் அடிப்படையில் 1224 6 ஓட்டங்கள் பெறப்பட்டிருக்கிறது. அதே நேரம் 2099 4 ஓட்டங்கள் IPL போட்டிகளிலே பெறப்பட்டிருக்கின்றன. இவைதான் இன்று நாங்கள் கொண்டு வந்த முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் நாளையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.